ஹாய் my all families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் தம்ப்நெயில் பார்த்து தான் உள்ளே வந்திருப்பீங்க. ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். ஏன் எதுக்கு திடீர்னு ஷாப்பிங், நம்ம வீட்டில் என்ன ஃபங்க்ஷன் வருது, யார் யாருக்கு என்னென்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கோம் எல்லாமே வீடியோ டீட்டெயிலாக சொல்கிறேன். முக்கியமாக வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் ஃபுல்லாக என்னென்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு நான் எதுக்காக இந்த ஷாப்பிங் விலாகுன்னு சொல்லிக்கிறேன். இந்த தம்பி இருக்கான்ல, நான் கையில் வச்சுருக்கேன்ல, என்னோட மூணாவது பையன், அவனுக்கு வந்து தலை மொட்டை எடுக்க போகிறோம். சிவராத்திரி முடிஞ்சு 28ஆம் தேதி நாங்கள் தலை மொட்டை எடுக்க போகிறோம். ஸோ இவனுக்கு, பசங்க 2 பேர்த்துக்கும் ட்ரெஸ்ஸு, அம்மாவுக்கு இந்த மாதிரி அவங்களுக்கான பர்ச்சேசிங் தான் பண்ண போகிறோம். மதுரையில் ஃபேமஸான 3 இடத்த தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு முக்கியமாக சொல்ல போகிறேன். 3 இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சென்ட் மேரிஸ் சர்ச்சு, திருமலை நாயக்கர் மஹால், விளக்குத்தூண் அப்படின்னு ஃபேமஸான ஏரியா, கொஞ்சம் ரஷ்ஷான ஏரியா. விளக்குத்தூண் அப்படின்ற ஏரியாவில் தான் துணிக்கடல் நிறையா இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சென்ட் மேரிஸ் சர்ச்சு. இதில் வந்து ஸ்கூலாகவும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திருவாலயம்னு சொல்லுவாங்கள்ல சர்ச்சு, அதுவும் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து மதுரையில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. குள்ளநரி கூட்டம் அப்படின்ற படத்தில் அது ஒரு பாட்டில், விழிகளில் ஒரு பாட்டில் கூட அந்த இது காமிப்பாங்க. திருமலை நாயக்கர் மஹால் அஃப்கோர்ஸ் உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நாயக்கர் பேலஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து நாயக்கர் மஹால் வந்து இப்போ இருக்கிறது வந்து 4ல் 1 பங்கு தான் இருக்குது. இந்த மஹால் மாதிரி 4 மடங்கு இருந்துச்சாம் மதுரையில் அந்த மஹால் வந்து. இப்போ எல்லாமே காணாமல் போய் அதோட மஹாலில் ஒரு பகுதி மட்டும்தான் இப்போ நம்மகிட்ட இருக்குன்னு அந்த உள்ளே போனால் அந்த கல்வெட்டுலேயே சொல்லியிருப்பாங்க. நம்ம இப்போ வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா விளக்குத்தூணு. இதுதான் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு மதுரையில் ஃபேமஸான இடம். மோஸ்ட்லி தீபாவளி பார்த்திங்கன்னா இங்கே நடக்கக்கூட முடியாது, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். மதுரையை சுற்றி தேனி, திண்டுக்கல் இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே முக்கியமாக ட்ரெஸ் எடுக்க வர்றது இடம் வந்து இந்த இடத்த தான் சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு விளக்குத்தூண் அப்படின்ற பேர் வர்றதுக்கு காரணம் எங்கள் ஆச்சி இதை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல கிளியராக. எங்கள் ஆச்சி என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்தில் இந்த ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் விளக்கு ஏற்றுவாங்களாம். இங்கே ஒரு பெரிய தூண் வச்சுருப்பாங்களாம், அந்த தூணுக்கு மேலே விளக்கு ஏற்றுவாங்களாம் 6 மணி ஆச்சுன்னா. அதுதான் அதை பார்த்து தான் அவங்க டைம் இந்த 6 மணி ஆச்சு, 6:30 ஆச்சு அப்படின்னு கண்டுபிடிப்பாங்களாம். அதனால தான் இந்த இடத்துக்கு விளக்கு தூண்னு பேர் வந்துச்சுன்னு எங்கள் ஆச்சி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். சரியான டீட்டெயில்ஸ் என்னன்னு எனக்கு தெரியல. கடைசியாக நாங்கள் விளக்கு தூணுக்குள்ளேயும் வந்துட்டோம். நாங்கள் சனிக்கிழமை போயிருந்தோம் பர்ச்சேஸ் பண்ண. ஸோ அது கொஞ்சம் கூட்டமாகவே இருந்துச்சு. நார்மல் டேஸில் கூட்டமாக தான் இருக்கும். இந்த தை மாதம் இந்த முகூர்த்த நாள்லாம் வருது இல்லையா, அதனால் ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் எப்பயுமே எடுக்க போகிற இடத்துலையே போய் எடுத்துட்டோம். ஏகே அகமது தான் நாங்கள் எப்பவுமே போகிற இடம். அதுதான் எப்பவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், ட்ரெஸ்ஸு குவாலிட்டியுமே நல்லாயிருக்கும். நான் என் பசங்க 3 பேர்த்துக்குமே இங்கே தான் எப்பவுமே சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கூட்டம் அதிகமாகவே இருக்கிறனால பார்க்கிங் பண்ணுறதுக்கு இடமே கிடைக்கல. கடைசியாக ஒரு இடத்துல பார்க்கிங் பண்ணிவிட்டு நாங்களும் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் நடக்கும் போதே பயங்கரமாக கூட்டம் இருந்துச்சு. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நான் உள்ளே போய் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணுறோம், தம்பி என்னென்ன அட்ராசிட்டி பண்ணுறான், என்ன ப்ரைஸில் எடுத்திருக்கேன் எல்லாமே நான் கடைசி வீடியோவில் சொல்கிறேன். உள்ளே போகிறதுக்கு எப்பவுமே எத்தனை பேர் போகிறீங்க அப்படின்ட்டு டோக்கன் கேட்பாங்க. டோக்கன் வாங்கிட்டு நாங்கள் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம்.
கோட் ஷர்ட் எடுக்கலான்னு போனோம், அது சரியாக அமையலை. ஸோ பேண்ட் தனியாக ஷர்ட் தனியாகவே எடுத்துடலான்ட்டு இந்த செக்ஷன் வந்துட்டோம். தம்பி ரொம்பவே சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தான். நான் அமைதியாக போய் உட்காந்துட்டேன் ஒரு இடத்துல அவனை வச்சுட்டு. எப்போயுமே அவங்க அப்பாவுக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணுறது என்னோடய செலெக்ஷன் பிடிக்காது. அவங்க தான் அவங்க பையனுக்கு செலெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அவங்களும் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக பார்த்து பார்த்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நானும் அமைதியாக உட்காந்துட்டேன். ஷர்ட் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பேண்ட் செக்ஷன் போனால் பேண்ட் செக்ஷனுமே ரொம்ப அதிகமாகவே நல்லா நிறையாவே வச்சுருந்தாங்க கலெக்ஷனு. நாங்களும் போய் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து எல்லாமே எடுத்துக்கிட்டு இருந்தோம். அவங்க அப்பா பார்த்து எடுக்கிறது கரெக்டாக எடுப்பாங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் எடுப்பாங்க, துணியும் நல்லாயிருக்கும், அவனுங்களுக்கு போட்டாலுமே சூப்பராக இருக்கும். நானும் தம்பியும் சும்மா அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இப்படியே தான் இருந்தோம். இது மட்டும்தான், இந்த வேலை மட்டும் தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். மற்றபடி ட்ரெஸ் எடுக்கிறது எல்லாமே அவங்க அப்பா தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவன் தொல்லை என்னால் சுத்தமாக தாங்க முடியலங்க. அந்த ஆங்கர் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, கிளிப்பை போட்டு ட்ரெஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. அதை எடுத்து ஒன்று ஒன்றா கீழே போட்டுக்கிட்டு இருந்தான். நான் அதை எடுத்து மறுபடியும் மேலே வைக்க, மறுபடியும் அங்கே எடுத்து கீழே வைக்க, அங்கே இருக்கிற வேலை பார்க்குற ஸ்டாஃப்ஸ் எல்லாமே பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவனை பார்த்து பயங்கரமாக சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தான். கண்ட்ரோல் பண்ணவே முடியல. வெளியே நடக்க ஆரம்பித்ததும் போதும் அவன் ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஃபைனலாக ஷர்ட்டும் செலக்ட் பண்ணி பேண்ட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு நேராக சாரீ செக்ஷன் போயிட்டோம். சாரீ செக்ஷன்லையுமே நல்லா நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. சாரீ செக்ஷனில் போய் அம்மாவுக்கு மட்டும் ஒரு சாரீ வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். எனக்கு எல்லாத்துக்குமே நெக்ஸ்ட் டைம் போய் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தம்பியை வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியல. அங்கே ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தனால அவன் அழுகவும் ஆரம்பிச்சிட்டான். ஸோ சாரீ செக்ஷனில் போய் அம்மாவுக்கு மட்டும் ஒரு சாரீ எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். எல்லாமே செலக்ட் பண்ணிவிட்டு ஃபைனலாக பில்லிங் செக்ஷன் போயிட்டோம். மூணு பேர்த்துக்கு ஷர்ட்டு, மூணு பேர்த்துக்கு பேண்ட்டு, அம்மாவுக்கு ஒரு சாரீ எல்லாமே சேர்த்து எங்களுக்கு 2400 வந்துச்சு. ஓகே தான், இது ஓகே தானே, இல்லை அதிகமாக காஸ்ட்லியாக இருக்கான்ட்டு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் கரெக்டாக எடுத்திருக்கேன், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுத்திருக்கேன்னு எனக்கு தோணுது. ஃபைனலாக எல்லாமே முடிச்சுட்டு வெளியேறியாச்சுங்க. தம்பியை வச்சுக்கிட்டு அங்கே முடியலை, எல்லாரை பார்த்தும் இழுத்துக்கிட்டு இருந்தான். எல்லார் மேலேயும் எல்லார்கிட்டையும் போகணும் போகணுன்னு அழுதுகிட்டு இருந்தான். எல்லாருமே தூக்குறாங்க, மறுபடியும் இறக்கி விட்டு அழுகுறான். என்கிட்ட இருக்க மாட்டேங்கிறான், வெளியே இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் போகணும் போகணுன்னு அழுதுகிட்டு இருந்தான். ஒரு வழியாக வந்தாச்சு. இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறது வந்து திருமலை நாயக்கர் ஃப்ரண்ட் சைடு வரும்போது காமிச்சு, இப்போ போகும்போது திருமலை நாயக்கர் பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள். இதை சுற்றி வந்து திருமலை நாயக்கர் பேலஸோட பேக் சைடு தான். நான் உங்களுக்கு டீட்டெயிலாக ஃபுல்லாக காட்டணுன்னே பின்னாடி இந்த பேக் சைடு போகலான்னு சொல்லி வந்தேன். ஃப்ரண்ட் சைடு போகலாம் மெயினில். இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக நான் இந்த சைடு வர சொன்னேன். அந்த பேலஸ் வந்து ஃபுல் சரௌண்டிங் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இந்த இது மட்டும் ஒரு பங்கு தானே, இதோட 4 மடங்கு இருக்குது. அந்த 3 மடங்கு என்ன ஆச்சுன்னு தெரில. ஒரு மடங்கு மட்டும்தான், 4ல் ஒரு பங்கு மட்டும்தான் இப்போ திருமலை நாயக்கர் மஹால் மிச்சம் இருக்குது மதுரையில். மதுரையில் மறக்காமல் வந்தீங்கன்னா அந்த பேலஸ் வந்து மஸ்ட்லி விசிட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த பேலஸு. நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வரைக்கும் இந்த பேலஸ்க்கு ஆப்போசிட்டில் ஒரு ஸ்கூல் இருக்கும், ஆர்சி ஸ்கூல்னு. அந்த ஸ்கூலில் தான் படித்தேன். ஸோ ஓயாமல் அந்த ஸ்கூல்லேருந்து இங்கே விசிட்டிங் கூட்டிகிட்டு போவாங்க. எனக்கு அதனால் அந்த ஸ்கூல் ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த ஸ்கூல் தான் நான் சொன்ன ஸ்கூலு. நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th வரைக்கும் இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சர்ச்சும் எனக்கு அதனால் ரொம்ப பிடிக்கும். அந்த திருமலை நாயக்கர் பேலஸும் சின்ன பிள்ளையிலேருந்து ஓயாமல் போனனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு இதை காட்டணும்னு இந்த வீடியோவில் காமிச்சேன். மதுரையில் நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புகிற இடத்த மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த பிளேஸ்க்கு போக முடிஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் போய் விளாக் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நடக்கிற இடத்த காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவில் பார்க்கலன்னா திருப்பரங்குன்றம் விளாகில் இருக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். போன இடத்துல ரொம்ப நேரம் ஆனனால பசிச்சிருச்சு. ஸோ ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நான் ட்ரெஸ்ஸு வந்து ஃபுல்லாக உங்கள்கிட்ட காமிச்சிருக்க மாட்டேன். ட்ரெஸ் எல்லாம் என்னென்ன ட்ரெஸ் எடுத்தோம், எப்படி எடுத்தோம், என்ன ரேட்டுக்குள்ளே எடுத்தோம், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுத்திருக்கேன், என்னென்ன ப்ரைஸில் எடுத்தோம்லாம் இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.